amitshah தலைமையில் மத்திய உள்துறை அமைச்சகம் சிறப்பாக இயங்கி வருகிறது. உள்நாட்டில் அமைதியை நிலைநாட்ட உள்துறை அமைச்சகத்தின் NIA உள்ளிட்ட முகமைகள் மூலம் அதிரடி நடவடிக்கைகளை எடுக்கப்பட்டு வருகிறது. போதைப்பொருள் நடமாட்டத்தை NCB மூலம் கண்டறிந்து ஒழித்து வருகின்றது. இந்த சூழலில் முக்கிய முடிவை amitshah தலைமையிலான மத்திய உள்துறை அமைச்சகம் எடுத்துள்ளது. அதாவது CISF எனப்படும் மத்திய தொழிலக பாதுகாப்பு படையில் 1000த்திற்கும் மேற்பட்ட பெண் காவலர்களை கொண்டு தனி பிரிவை உருவாக்க கிரீன் சிக்னல் கொடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக துறை அதிகாரி ஒருவர் கூறியதாவது: VIPக்கள் பாதுகாப்பு, நாடாளுமன்ற பாதுகாப்பு, மெட்ரோ ரயில் நிலையங்கள், இந்தியாவில் இருக்கும் 68 விமான நிலையங்கள் மற்றும் முக்கிய புராதன பகுதிகளில் பாதுகாப்பு என 1.80 லட்சம் CISF காவலர்கள் பாதுகாப்பு பணியில் இருக்கின்றனர். இந்த 1.80 லட்சம் காவலர்களுள் முதல் கட்டமாக 1025 பெண் காவலர்கள் கொண்ட படையை மூத்த கமாண்டர் தலைமையில் அமைக்க மத்திய உள்துறை அமைச்சகம் கடந்த திங்கட்கிழமையன்று அனுமதி வழங்கியிருக்கிறது என்று கூறியிருக்கிறார். இந்த முடிவு CISF பெண்களுக்கு புதிய அடையாளத்தை வழங்கும். இதற்கான ஆரம்ப கட்ட ஆள்சேர்ப்பு மற்றும் பயிற்சி வழங்குதல் உள்ளிட்ட ஏற்பாடுகள் தொடங்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே CISF 12 பிரிவுகளை கொண்டு இயங்கி வருகிறது. அதில் ஆண்கள் மற்றும் பெண்கள் என்ற இரு பாலரும் கூட்டாக இணைந்து பணியாற்றுகின்றனர். இந்த நிலையில் முதன் முதலாக பெண்கள் மட்டுமே இருக்கும் அனைத்து மகளிர் படைப்பிரிவு அமைக்கப்படுகிறது. நாடு முழுவதும் உள்ள ஆர்வமான இளம் பெண்கள் CISF சேர்ந்து நாட்டுக்காக சேவை செய்ய வேண்டும் என்ற ஊக்கத்தை இது கொடுக்கும் என்று CISF செய்தி தொடர்பாளர் கூறுகிறார். கடந்த சில ஆண்டுகளாக அனைத்து மாநிலங்களிலும் மகளிர் காவல் நிலையங்கள் அதிக அளவில் திறக்கப்பட்டு வருகின்றது. குடியரசுத் தலைவர், நிதியமைச்சகம் உள்ளிட்ட நாட்டின் உயரிய பொறுப்புகள் பெண்கள் வசம் வழங்கப்பட்டுள்ளது. பெண்களை சக்தியின் வடிவமாக பார்க்கும் இந்திய சமுதாயத்தில் சக்தி வாய்ந்த பொறுப்புகளுக்கு பெண்கள் வரும் பொழுது நிச்சயமாக நாடு முன்னேறும் என்பதில் சந்தேகம் இல்லை. தமிழகத்தில் இருப்பது போல் ஒப்புக்கு பெண்ணியம் பேசித் திரியும் திராவிட ஆட்சியாளர்கள் மற்றும் அரசியல்வாதிகளுக்கு மத்தியில் பாஜக பேச்சு கிடையாது, இங்கு செயல் மட்டும்தான் பேசும் என்பதற்கு இன்னொரு எடுத்துக்காட்டாக இது அமைந்திருக்கிறது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.